வணக்கம். இன்னைக்கு நான் பேச போற விஷயம் என் தங்கச்சிகளுக்கும் தோழிகளுக்கும் ஆனது. ஒரு ஆணா ஆண்களோட மனநிலை எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவா பெண்கள் கேட்கறது, ஆரம்பத்துல என் மேல உயிரையே வச்சிருந்தாரு, ஆனா இப்போ என்ன ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேங்கிறாரு. ஏன்? பதில் சிம்பிள். அவர் மாறல. நீங்க அவருக்கு கொடுத்த இடம் உங்களை சாதாரணமாக எடை போட வச்சிருக்கு. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம். இது எல்லா ஆண்களையும் பத்தி இல்ல. மனைவியை கொண்டாடுற எத்தனையோ நல்ல ஆண்கள் இருக்காங்க. ஆனா உங்க வாழ்க்கையில அவமரியாதைங்கிறது ஒரு தினசரி வாடிக்கையா மாறிடுச்சுன்னா இந்த 6 விஷயங்களை நீங்க மாத்தியே ஆகணும். முதல் மற்றும் முக்கியமான விஷயம், சண்டை வரும்போது சில ஆண்கள் வார்த்தையை விடுவாங்க. குறிப்பா உங்க பெற்றோரையோ இல்ல உங்க குடும்பத்து பழக்க வழக்கத்தையோ பத்தி தேவையில்லாம பேசுவாங்க. உங்க வீட்டுல உன்னை இப்படிதான் வளர்த்தாங்களா அப்படின்னு உங்க மனசு வலிக்கிற மாதிரி பேசுவாங்க. சண்டை பெருசாக வேணாம்னு நீங்க அமைதியா போவீங்க. அங்கதான் நீங்க தோக்குறீங்க. உங்க குடும்பத்தையோ உங்க வளர்ப்பையோ அவர் குறை சொல்லும் போது அந்த இடத்துல நச்சுன்னு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. என்னை என்ன வேணா சொல்லுங்க, ஆனா என் பெற்றோரை பத்தியோ என் குடும்பத்தை பத்தியோ பேசாதீங்க, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு கண்ணியமா ஆனா அழுத்தமா சொல்லுங்க. நீங்க உங்க குடும்பத்தை மதிச்சாதான் அவரும் உங்களை மதிப்பாரு. உங்க வேர்களை வெட்ட விடாதீங்க. ரெண்டாவது விஷயம், எல்லாத்துக்கும் ஆமாம் சாமி போடாதீங்க. அவர் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருந்தா ஆரம்பத்துல நல்லா இருக்கும். ஆனா போக போக இவளுக்கென்று சொந்த யோசனையே கிடையாதுன்னு அவரே உங்களை மட்டம் தட்டுவாரு. உதாரணத்துக்கு, நீ வேலைக்கு எல்லாம் போக வேணாம், வீட்ல இருன்னு அவர் சொன்னா, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. எனக்கு வேலைக்கு போறது பிடிச்சிருக்கு, அது என் கனவு, அதை நான் விட மாட்டேன்னு சொல்லுங்க. சொந்த காலில் நிக்கிற, சொந்தமா யோசிக்கிற பெண்ணை பார்த்தாதான் ஆண்களுக்கு மரியாதை வரும். 3, பந்து சுவர் தத்துவம். இது ரொம்ப முக்கியமான உளவியல் உத்தி. சண்டை வரும்போது அவர் கத்துவாரு. நீங்க என்ன செய்வீங்க? ஒன்னு பதிலுக்கு கத்துவீங்க, இல்லைன்னா மூளையில உட்காந்து அழுவீங்க. இது ரெண்டுமே தப்பு. நீங்க அழுதா அது அவருக்கு வெற்றி, நீங்க கத்தினா அது அவருக்கு தீனி. இனிமே அவர் கத்தும்போது நீங்க ஒரு சுவர் மாதிரி மாறிடுங்க. ஒரு சுவர் மேல பந்தை எரிஞ்சா என்ன ஆகும்? சுவர் அழுமா? கத்துமா? நகருமா? எதுவுமே பண்ணாது. பந்து பட்டு திரும்ப அவர் காலடியிலே விழும். அவர் திட்டும் போது எந்த ரியாக்ஷனும் காட்டாதீங்க. அமைதியா அவரை பார்த்துட்டே இருங்க. அவர் கத்தி முடிச்சதும் நான் என் வேலையை பார்க்கலாமான்னு கேட்டுட்டு நகர்ந்து போங்க. உங்க மௌனம் அவரை கொல்லும். என்ன இவ பயப்படவே மாட்டேங்கிறாங்கிற பயம் அவருக்கு வரும். அதுதான் மரியாதை. 4, அவரை குழந்தையாக மாற்றாதீர்கள். நிறைய பெண்கள் அன்புங்கிற பேர்ல பண்ற தப்பு இதுதான். உங்க கணவருக்கு நீங்க மனைவியா இருக்கணும், அம்மாவா மாறக்கூடாது. காலையில அவர் பல் தேய்க்கிறதுல இருந்து அவர் ஆபீஸ் போற வரைக்கும் ஷூ எடுத்து வைக்கிறது, சாக்ஸ் தேடுறது, தட்டை கழுவுறதுன்னு ஒரு குழந்தைய பாத்துக்கிற மாதிரி பார்த்துப்பீங்க.
நீங்க நினைக்கிறீங்க இது அன்புன்னு. ஆனா ஆண்களை பொறுத்த வரைக்கும் எப்போ நீங்க அவருக்கு எல்லா பணிவிடையும் செய்யறீங்களோ அப்போ அவர் உங்களை ஒரு காதலியா பார்க்க மாட்டாரு. அவருக்கு வேலை செய்யற ஒரு ஆளாதான் பார்ப்பாரு. அவர் ஒரு வளர்ந்த ஆம்பளை. அவர் வேலையை அவரே செய்யட்டும். அவர் சாக்ஸை அவரே தேடட்டும். கொஞ்சம் கஷ்டப்படட்டும். அப்போதான் உங்க அருமை அவருக்கு தான் தெரியும். 5, எந்நேரமும் கிடைக்காதீர்கள். அஞ்சாவது விஷயம், உங்களுக்கான மதிப்பு குறைய காரணமே நீங்க எப்பவும் அவர் கண்ணு முன்னாடியே இருக்குது தான். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் அவர் போனையே பார்த்துட்டே இருக்குது. அவர் எப்போ வருவாருன்னு காத்துக்கிட்டே இருக்குது. இது சலிப்பை தட்டும். உங்களுக்குன்னு ஒரு உலகம் இல்லையா? உங்களுக்குன்னு தோழிகள் இல்லையா? கொஞ்சம் பிஸியா இருங்க. அவர் ஃபோன் பண்ணா நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன், அப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்லுங்க. உங்க உலகத்தை பெருசாக்குங்க. நீங்க எப்போ உங்க மகிழ்ச்சிக்கு அவரை மட்டுமே நம்பி இல்லாம இருக்கீங்களோ அப்பதானே அவருக்கு உங்க மேல ஒரு ஈர்ப்பு வரும். ஆறாவது துரோகம் மற்றும் இழக்கும் பயம். கடைசி மற்றும் மிக முக்கியமான விஷயம். நிறைய பெண்கள் அடிமையா வாழ்றதுக்கு காரணம் பயம். நான் எதிர்த்து பேசினா அவர் என்னை விட்டு போயிருவாரோ, வேற பொண்ணை தேடி போயிருவாரோ, இந்த பயத்தை தூக்கி போடுங்க. ஒருவேளை அவர் உங்களுக்கு துரோகம் செஞ்சா, இல்ல வேற ஒருத்திக்கிட்ட தப்பா பழகுனா, ஐயோ என்னை விட்டுடாதீங்கன்னு காலில் விழாதீங்க. துரோகம் பண்ற ஒருத்தன் கூட வாழ்றதை விட தனியா வாழ்றது மேல் அப்படின்னு கதவை திறந்து காட்டுங்க. நீ நேர்மையா இருந்தா நான் இருப்பேன், இல்லைன்னா நான் போயிட்டே இருப்பேன்ங்கிற தைரியம் உங்க கண்ணுல தெரியணும். எப்போ நீங்க அவரை இழக்க தயாராகிறீங்களோ அப்போதான் அவர் உங்களை இழக்க பயப்படுவாரு. முடிவுரை. சோ சகோதரிகளே, மரியாதைங்கிறது நாம் அழுது வாங்குறது இல்ல, நம்ம நடவடிக்கையால சம்பாதிக்கிறது. 1, குடும்பத்தை பழிச்சா விட்டு கொடுக்காதீங்க. 2, சொந்த கருத்துல உறுதியா இருங்க. 3, பந்து சுவர் மாதிரி அமைதியா இருங்க. 4, அவருக்கு அம்மாவா மாறாதீங்க. 5, உங்க தனித்துவத்தை இழக்காதீங்க. ஆறாவது, துரோகத்தை சகிச்சுக்காதீங்க. இதை செஞ்சு பாருங்க. நீங்க ஒரு ராணி. அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. நன்றி.